Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Kerala மாநிலம் Wayanad நிலச்சரிவில் சிக்கி இருநூறுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து உயிரிழப்புகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் Kerala எம்பிக்கள் வந்து இதை தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை வச்சதை நம்ம பார்த்தோம். ஆனால் amitshah நேற்று சொல்கிறாரு, இந்த நிலச்சரிவு சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் எச்சரித்திருந்தோம், ஆனால் அந்த Kerala அரசு வந்து அதை சரியாக படிக்கக்கூட இல்லை ஒன்றிய அரசுடைய அந்த எச்சரிக்கையை அப்படின்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பினராயி என்ன சொல்கிறாருன்னா, புவியியல் ஆய்வு மையம் வந்து Wayanadலே இருக்குது, அவங்க எங்களுக்கு எந்தவித எச்சரிக்கையும் கொடுக்கல. நீர் ஆணையம் அதுவும் Wayanadல இருக்குது, அவங்களும் எந்த எச்சரிக்கையும் கொடுக்கல வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்லி. நைட்டு வரைக்கும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தாங்க, எல்லாம் முடிந்த பிறகு காலையில் ஆறு மணிக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த மாதிரியான விஷயங்களை?
இது வந்து நீங்க தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் மனோபாவத்தை பார்த்திருந்தீங்கன்னா, அரசியல் ரீதியாக ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ன எடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அது மாநில அரசின் பிரச்சனை, எங்களுக்கு தெரியாதுன்னு ஒதுங்கிடுவாங்க. ஸோ மாநில அரசு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா இந்தியா வந்து மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலும் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஒரு வாதத்துக்கு வச்சு, அப்போ இந்தியாவுக்கு அரசு எதுக்கு? அப்போ இந்திய அரசுக்கு என்ன வேலை? மாநில அரசு சரியாக செய்தால் சட்டம் ஒழுங்கு இருக்கும், சரி இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு இருக்காதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒன்றிய அரசு எதற்காக இருக்கிறது? இந்திய மக்களை காக்க வேண்டிய கடமை என்பது எனக்கு இல்லை என்று கை கழுவும் மனப்பான்மையை இன்றல்ல தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை கவனித்துக்கிட்டு வந்திருந்தீங்கன்னா அவங்களுடைய பிலாசபி, அவங்களுடைய பொலிட்டிக்கல் பிலாசபி அதுதான். எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அது மாநில அரசோட பிரச்சனை அப்படின்னு ஒதுங்குவது.
இல்லை, அதுதான் சொல்கிறாங்களே, இப்போ Kerala அரசு வந்து படித்து கூட பார்க்கல. இதே நாங்கள் குஜராத்துக்கு புயல் வரும்னு சொல்லியிருந்தோம், ஆனால் வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுத்துட்டாங்க, அங்கே வந்து ஒரு உயிர் கூட போகலை, ஆனால் Kerala அரசு இவ்வளோ அஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்கிறாரு.
ஆமாம், குஜராத்தை பொறுத்த மட்டும் அவங்க வந்து எவ்வளவு நல்லா ஆட்சி செய்யறாங்கன்றது, குஜராத் சாலைகள் எப்படி இருக்கு, பாலங்கள் எப்படி இடிஞ்சு விழுந்தது, இது எல்லாத்தையும் பார்த்தோம். ஸோ குஜராத்தினுடைய நிர்வாக திறமை என்னன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி துறைமுகத்துல ஆயிரக்கணக்கில் ஆயிரக்கணக்கான டன் கணக்கில் போதை மருந்து வந்து இறக்குமதி ஆகிறது, அது எங்க போகுதுன்னு கூட சொல்லாத அளவுக்கு குஜராத் இருக்கு. சரி, குஜராத் இருக்கட்டும். நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு மாநில இப்போ குஜராத்துக்கு நாங்கள் சொன்னோம் குஜராத் செய்தார் என்பதை அவங்க அரசியலா தான் பார்க்கறாங்க, அரசாங்கமா பார்க்கல. நம்ம என்ன சொல்றோம்னா, Kerala என்பது ஒரு மாநில அரசு.
உள்துறை அமைச்சர் என்பவர் இந்திய ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர். படித்து பார்த்தேன் அறிக்கையை, இந்த அளவு தீவிரமாக இருக்கிறது, இந்த நடவடிக்கை வேண்டும் என்று நான் ஒரு உள்துறை அமைச்சராக படித்து பார்த்து எனக்கு உணர்வு ஏற்பட்டிருந்தால் நான் போய் தூங்கியிருப்பேனா? நல்லா யோசிங்க. ஜஸ்ட் ஒரு இயல்பான நிர்வாக அமைப்பாக யோசிங்க. எனக்கு ஒரு அறிக்கை வருகிறது, ஏன்னா இந்திய ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் தான் இந்த பூகம்பம் வர்றதோ அல்லது வானிலை அறிக்கை தெரிவிப்பதோ எல்லா நிர்வாகமும் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா முதலில் அறிக்கை அவங்களுக்கு தான் போகுது. அதை படித்திருந்தால் அதனுடைய வீரியம் எனக்கு தெரிந்திருந்தால் ஒரு ஒன்றிய பொறுப்புள்ள அமைச்சராக மாநில முதல்வரை நான் தொடர்பு கொண்டிருப்பேனா இல்லையா? கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம். என்ன நடந்தது வயநாட்டிலன்னு தீவிரம் புரிந்ததனால் இப்ப மக்களுக்கு நம்ம கேட்கிற கேள்வியோட தீவிரம் புரியும். இப்படி ஒன்று நடக்கும் என்பது உங்களுக்கு தெரிந்திருந்தால் உங்க நிர்வாகம்லாம் சரி இருக்கா? ஏதாவது இரவு நேரத்தில் உங்களுக்கு மக்களை அங்கிருந்து வெளியேற்றி வேறு இடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் ஒன்றிய அரசின் உதவி தேவைப்படுகிறதா முதல்வரே அப்படி என்று ஒரு உள்துறை அமைச்சர் கேட்டிருப்பாரா மாட்டாரா? எனவே நாங்கள் அனுப்பினோம், நீங்கள் படிக்கவில்லை என்று சொல்வதெல்லாம் எப்படி இருக்குன்னா கை கழுவும் நிலை, எனக்கு பொறுப்பில்லை என்கிற பொறுப்பு துறப்பு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு காலத்தில் சாதியும் தீண்டாமையும் வீதிகளில் அப்பட்டமாக இருந்த பொழுது மாடு மேய்த்தல் என்பது ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய பணியாக இருக்கும். ஆனால் மாடு வைத்திருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் உயர் சாதியா இருந்தா, நான் தாழ்ந்த சாதியா இருந்தால் அந்த வீதிக்கு போக முடியாது. அப்ப என்ன சொல்லுவாங்க பழமொழி கிராமப்புறங்கள்ல, பாப்பாத்தி அம்மா மாடு வந்தது பார்த்துக்கோங்கன்னு போயிடுவாங்க. ஸோ அந்த மாட்டை பிடிச்சு கட்டுறது அல்லது வேலையெல்லாம் செய்ய, ஏன்னா நீ தான் என்ன வீதிக்கு வரவிட மாட்டேங்கிறிய, நீ பார்த்துக்கோன்னு சொல். ஸோ அந்த மாதிரியான மனப்பாங்கில் தான் ஒன்றிய அமைச்சர் சொல்றார், இது உங்க பிரச்சனை பார்த்துக்கோங்கப்பா, என்ன ஆளை விடு, நான் போய் நிம்மதியா தூங்குறேன்னு. ஸோ ஒரு பொறுப்பற்ற ஒரு பேச்சு. இதற்கு பிறகு என்ன மாநில முதல்வர் சொல்லுகிற கருத்து. இப்போ கேரள மாநிலத்துல என்னென்ன அமைப்புகள் இருக்கு, எது எதுக்கு எச்சரிக்கை சொல்லக்கூடிய அல்லது முன்னெச்சரிக்கை சொல்லக்கூடிய நிர்வாக அமைப்பு இருக்கிறது என்பதை ஒரு மாநில முதல்வர் தெரிவித்த பிறகுதான் ஒன்றிய உள்துறை அமைச்சர் எவ்வளவு அப்பட்டமாக மக்கள் மன்றத்தில் மக்களவையில் பொய் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தெரியுது. என்ன கேட்டீங்கன்னா, உள்துறை அமைச்சர் மீது கேரளாவை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வந்திருக்க வேண்டும், அல்லது கொண்டு வருவதற்கு பிரேரணை தாக்கல் செய்ய வேண்டும். ஏன்னா அப்பட்டமாக நாட்டு மக்களுக்கு ஒரு தகவலை நீங்க தவறா சொல்றீங்க.
அப்போ மக்களவையை மிஸ்லீட் பண்றீங்க.
இல்லை, இவ்வளவு இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்ட பிறகு ஒரு ஒன்றிய அமைச்சர் வந்து இப்படி சொல்கிறாருன்னா அது வந்து ஒரு ஆதங்கத்தில் வெளிப்படுறது தானே பார்க்க முடியும். இதில் என்ன அரசியல் இருக்க போகுது?
இது இந்த ஆதங்கம் என்பது என்னன்னா, ஒரு செயலை முழுசாக சொல்லணும்னு சொல்றேன். ஹாஃப் ட்ரூத் அண்ட் அன்ட்ரூத் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, இது அரசியல்னு சொல்கிறாங்கல்ல, அதில் அரசியல் பண்ணுறதுக்கு என்ன இருக்கு அதுன்னு கேட்குறாங்க.
நிர்வாக அரசியல் இருக்கே, பொறுப்பு துறப்பு. நீங்க பாஜக சிபிஎம்னு பார்க்க வேண்டாம், ஒன்றிய மாநில அளவே பாருங்களேன். ஒன்றிய மாநில அளவு நிர்வாக அமைப்புல பாருங்க. நம்ம அரசியல், இந்த அரசியலை விட்டுருவோம், கட்சி அரசியலை விட்டுருவோம், நிர்வாக அரசியலுக்கு வாங்க. மத்திய அரசு பொறுப்பாக இருக்கிறது, மாநில அரசுகள் பொறுப்பில்லை. அதுக்கு தான் நான் முதல்ல உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பற்றி அவர்களுடைய பொலிட்டிக்கல் பிலாசபியை சொன்னேன். சட்டம் ஒழுங்கு it's not our problem, எங்களுடைய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு. அப்படி இருக்கிற ஒரு ஒன்றிய அரசு தான் அமலாக்கத்துறை என்று வரும் பொழுது ஒட்டுமொத்தமாக முதல்வரை கூட கைது செய்யும். அது ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜியை பார்த்தோம். இதற்கெல்லாம் அவங்களுக்கு வந்து முழு நேர கவனம் இருக்கும். அரசியல் ரீதியாக ஒரு பழிவாங்கும் நோக்கில் ஒன்றிய அரசின் பலத்தை, அதே நேரத்தில் நான் வந்து ஒரு வாதத்திற்காக ஒன்றிய உள்துறை அமைச்சருடைய வாக்குமூலத்தை அப்படியே எடுத்துக்கிறேன். எஸ், நீங்க பார்த்தீங்க, நீங்க எப்படி நிம்மதியா தூங்குனீங்க? That's my question. ஏன்னா என்னங்க, ஒரு எக்ஸ்ரே ரிப்போர்ட் டாக்டருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட கொடுத்தம்மா நீ பார்க்கலன்னு டாக்டர் சொல்ல முடியாதுல்ல. இந்த பேஷண்ட் இதை உணர்ந்தாரா, இதற்கான மாத்திரைகளை பண்ணாரான்ற ஒரு ஒரு ஃபீல் வரக்கூடிய ஒரு ஒரு எண்ணம் தானே நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ ஃபாலோ அப் இருக்கான்ற ஒரு ஒரு நீங்க தபால் போட்டால் நீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐநூறு கணக்கான ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நிலச்சரிவில் அடித்து செல்லப்படும் அளவு ஒரு தீவிரமான செய்தியை ஒன்றிய உள்துறை அமைச்சர் படித்து பார்த்துவிட்டு மாநில அரசுக்கு அனுப்பிவிட்டு தூங்கச் சென்று விட்டார் என்பதை உங்கள் மனம் ஏற்குமா? சாதாரண மனுஷனா யோசிங்க. இதை படிச்சுட்டு ஒரு ஒன்றிய அமைச்சரால் போய் தூங்க முடிஞ்சிருக்குமா? படிக்காதவன் தூங்கிட்டான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா படிச்சுட்டு ஆபத்தை உணர்ந்த ஒருவர் தூங்கி இருக்கிறார், அடுத்து எந்த நடவடிக்கையும் செய்யவில்லை என்பது எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு மனப்பாங்கன்னு நான் கேட்கிறேன்.
வலதுசாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, வருடா வருடம் கேரளாவுக்கு இதே போன்ற பிரச்சனை வருது, அவங்க எவ்வளவு பாடம் கற்றுக்கிட்டாலும் அது வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அது மட்டும் இல்லை, ஒன்றிய அரசோட ஒரு இணக்கமாக இருந்தால் தான் எல்லாத்துக்குமே நல்லது. இது போன்று இருந்தால், ஒரு மோதல் போக்கு இருந்தால் அந்த சரியாக படிக்காமல் சரிவர இணக்கம் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வலதுசாரிகள் வைக்கிறாங்க.
இப்போ வலதுசாரி இடதுசாரி என்பதை விட்டுடுவோம். நான் என்ன சொல்ல வரேன், ஒரு wayanad இப்படி இருக்கிறது அல்லது நிலச்சரிவுகள் ஏற்படுகிறது கடந்த முப்பது ஆண்டுகளாக. இது வந்து நீங்க வயநாட்டோடு இல்லை, நமக்கு நில நீலகிரியிலையும் இது நடக்கலாம், ஊட்டியில இது நடக்கலாம், பல இடங்களில் மலைச்சரிவுகள் இருக்கிற இடம். ஏன்னா உங்களுக்கு கர்நாடகாவிலையும் நிலச்சரிவை பார்த்தீங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னா, அளவுக்கு மீறி இயற்கையை நாம் சுரண்டுகிறோம். இது எப்படி நடந்தது என்றால், ஒரு குறிப்பிட்ட மக்களிடம் பணம் குவியலாகிறது. அவர்கள் அளவுக்கு மீறி சுகபோகங்களை அனுபவிக்கும் தன்மையாக மலைப்பகுதிகளில், கடற்கரை ஓரங்களில் வீடு கட்டுறது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, சாதாரண மனிதனா பாருங்க, ஈசிஆர்ல கட்டப்பட்டுள்ள அனைத்து வீடுகளிலும் மக்கள் வசிக்கிறார்களான்னு ஒரு புள்ளி விவரம் எடுத்து சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை வீடுகள் கோஸ்ட் ஹவுஸா இருக்கு? எத்தனை வீடுகள் கெஸ்ட் ஹவுஸா இருக்கு? எத்தனை வீடுகள் தனது தேவைக்காக வீடு கட்டி நான் கடற்கரை ஓரம் வாழ்வதை விரும்புகிறேன், அங்கிருந்து என் பணியை செய்கிறேன்னு இருக்கு. இவெல்லாம் இது பார்த்தங்க. ஸோ இந்த எக்ஸஸ் மணி அக்யூமுலேட் ஆன ஒரு விஷயம் வந்து ஒன்று மலை மலைப்பகுதியில் வீடு அல்லது ரிசார்ட் இப்படி. இதற்கப்புறம் இன்டர்னல் டூரிசம் டெவலப்மெண்ட். ஸோ இப்படி ஒரு முன்னெல்லாம் மலைப்பகுதி நாம் போனோம்னா தங்க இடம் இருக்காது, மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கே சரியான வீடு இருக்காது. அப்படிப்பட்ட இடத்துல நம்ம போய் அவங்க வீட்டில் தங்கவும் முடியாதுன்னு இருந்தது. ஆனால் இப்பொழுது மலைப்பகுதிகளுக்கு செல்வது இன்டர்னல் டூரிசம்னா இந்தியாவுக்குள்ளேயே இருக்கிற மக்கள் ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு மாநிலத்திற்கு சுற்றுப்பயணம் செல்வது கூடியிருக்கு, அதன்படி ரிசார்ட்ஸ் கூடியிருக்கு. ஸோ இந்த எக்ஸ்பிளாய்டேஷன் வந்து வரைமுறை அற்று சென்று கொண்டிருக்கிறது. இப்போ இந்த கொள்கை எங்கிருந்து வகுக்கப்படுகிறது? இந்த கொள்கை இந்திய அரசின் கொள்கையாக வகுக்கப்படுகிறது. அதன் பிறகுதான் மாநிலங்கள். ஸோ இதுக்கு பல ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஆனால் இந்த ரிப்போர்ட்ஸை யாருமே கண்டுகொள்வதில்லை. எல்லோருமே எனக்கு அங்கே ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்கும், இங்கே ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்கும்னு வாங்குகிற தன்மை தான். இது சிறு சிறு குன்று பகுதிகளில் நடக்குது. தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா ஏலகிரி போய் பாருங்க, ஜவ்வாது மலை போய் பாருங்க, அங்குள்ள மக்களுக்கு வீடு கிடையாது. ஆனா உங்களை போன்ற என்னை போன்ற எக்ஸஸ் பணம் சேர்த்தவர்களுக்கு அங்கு வீடு இருக்கு. இது நம்ம யாரையும் தனிப்பட்ட முறையில பணம் இருக்கு வீடு கட்டுறாங்கன்னு அந்த குறைக்காக சொல்ல வரல. ஒரு பொருளாதார நடவடிக்கை எந்த அளவு மாறி எப்படி இயற்கை சுரண்டலுக்கு சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப இதை தடுக்க வேண்டும் என்றால் இதற்கான கொள்கைகளை நம்ம வகுக்கணும். ஒரு என்ன சொல்றது, இனிப்பெல்லாம் எனக்கு கசப்பு உனக்கு. இது வேற மாதிரி தமிழ்ல ஒரு கொச்சையான பழமொழி இருக்கு, நம்ம சொல்லக்கூடாது இந்த அளவு தரமான பேட்டியிலன்னு பாக்குறேன். அரிசியெல்லாம் எனக்கு உமி உனக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்ரோச்சில் தான் பேசுறாங்க. இது ஒரு அதிகார மனப்பான்மை. இதைத்தான் நம்ம சொல்றது அதிகாரத்துவ மனப்பான்மை. என்கிட்ட பவர் இருக்கு நீ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பேசக்கூடியது. இது ஒரு ஜனநாயக தன்மை அல்ல. ஒன்றிய மாநில அரசுகளுக்கான ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் பொறுப்புள்ள ஒரு ஒன்றிய அமைச்சரின் பே பேச்சு அல்ல.
முழுமையான தகவலை சொல்லாமல் சில தகவல்களை ஒதுக்கிவிட்டு சில தகவல்களை மட்டும் சொல்லுவதன் மூலமாக வேறு ஒரு விதமான கருத்து வருகிறது என்றால் அதுவும் பொய். அது half truth, that is also dangerous. இப்போ ஒன்றிய அமைச்சர் சொன்னது வந்து half truth, it may not be untruth but it is half truth. அப்போ அந்த பாதி உண்மை எதனால சொல்றீங்கன்னா, நீங்க வேறு சில கற்பனைகளுக்கு போயிட்டு வேறு தவறான முடிவுகள் எடுப்பதற்காக, தவறான ஒப்பீனியன் வருவதற்காக கருத்து. அதுதான் நான் சொல்றேன், நீங்க மக்களவையில வந்து ஒரு உரிமை மீறல் செய்திருக்கிறீர்கள், முழுமையான தகவலை தரவில்லை. நீங்க ரெட் அலர்ட்டை காலையில ஆறு மணிக்கு கொடுத்துருக்கீங்கன்னு மாநில முதல்வர் சொல்லாவிட்டால், ஒன்றிய அமைச்சரை மட்டுமே நான் நம்பி இருந்தால் மாநில அரசு சரியில்லை என்கிற எண்ணத்துக்கு தானே வந்திருக்க முடியும். அப்போ இதுவெல்லாம் ஒரு நாட்டு மக்களுக்கு ஒரு நிர்வாகத்தின் மேலே நம்பிக்கையற்ற தன்மையை ஒன்றிய அமைச்சரே உருவாக்குகிறார், தன் செயலால், தன் சொல்லால். எல்லா நேரங்களிலும் கட்சி அரசியலை மனதில் வைத்துக் கொண்டு நிர்வாகம் செய்ய இயலாது, செலுத்தக்கூடாது. இப்போ உதாரணமா இப்போ ஒரு உதாரணம் நம்ம சொல்றோம், தமிழ்நாடு முதல்வர் போறாரு, அமெரிக்காலேருந்து முதலீடு எடுத்துட்டு வர்றாரு. இதை உடனடியாக திமுகவிற்கு எதிர்ப்பு என்கிற அர்த்தத்தில் யாராவது உள்வாங்குறாங்க அப்படின்னா நிர்வாக அரசியலை பேசவே முடியாது. எல்லா காலங்களிலுமே நிர்வாகத்தை நிர்வாகமாக பார்த்து அந்த நிர்வாகம் சரியாக செயல்பட என்ன செய்ய வேண்டும் என்று பேசுகிற தன்மைக்கு மக்கள் தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். பொலிட்டிக்கல் டிஸ்கஷன், பொலிட்டிக்கல் விஷயம் வந்து கருத்தியல்ல இருக்கலாம், பொலிட்டிக்கல் பிலாசபில இருக்கலாம், எலக்ட்ரல் டைம்ல இருக்கலாம். பட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டைம்ல நிர்வாகத்தை பற்றிய பார்வை மக்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எல்லா நேரங்களிலும் பாலிடிக்ஸ் செய்கிற அரசியலில் இருந்து நாடு விடுபட்டு ஒரு மெச்சூர்டு கண்ட்ரியாக வளர முடியும், ஒரு வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இதுல ஒன்றிய அமைச்சருடைய செயல் அதுதான். நான் பாஜக அமைச்சர்னு சொல்லல, amitshah னும் பேர் எடுக்கவில்லை. நான் ஒன்றிய அமைச்சர் மாநில முதல்வர்னு இதுல ரெஸ்ட்ரிக்ட் பண்றது ஒன்லி ஆன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பேசிஸ். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு செயலாதான் அவருடைய பேச்சை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, கண்டிக்கத்தக்கது. இப்போ என்ன செய்யணும்னா இதில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு நாளைக்கு அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்கள்ல அதிகமா இருக்கும். ஒரே மழையில கூட என்ன ஆபத்து நடந்தது நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பார்த்தோம். உலகம் முழுக்க இப்ப வர்ற செய்திப்படி பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றத்துல எங்க மழை பெய்தாலும் அதிக மழை பெய்யுது, இதுக்கு மாற்றே இல்லை. மழைக்காலம் வந்தா ஒன்றுக்கு பத்து மடங்காக மழை பொழிகிறது. அப்போ இந்த அனுபவங்கள் தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்கணும், சென்னைக்கு எப்படி இருக்கணும் என்கிற அனுபவ பாடத்தை கற்கும் வகையில் தான் ஒன்றிய அமைச்சருடைய பேச்சு இருக்கணும், கேரள மாநில முதல்வருடைய உடை உரையாடல் இருக்கணும். அதிலிருந்து மற்ற மாநிலங்கள் அனுபவ பாடங்களை கற்க வேண்டும். அப்படிதான் நம்ம இதை பார்த்துக்கணும், பாடம் எடுத்துக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து.
கேரளாவை போலவே இப்போ டெல்லியிலும் கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக இப்போ புதிதாக நாடாளுமன்றம் கட்டியிருக்கிறாங்க. அதில் முக்கியமான இடத்துல ஜனாதிபதி நுழையக்கூடிய இடத்துலேயே அந்த தண்ணி ஒழுகிறத பார்க்குறோம். அதை வாளியை வச்சு சின்ன பக்கெட்டை வச்சு பிடிச்சி வெளியே ஊற்றுறாங்க. இது வந்து ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு கேலிக்குள்ளாக்குறதா பகிர்றதை நம்ம பார்க்குறோம். அதாவது பழைய நாடாளுமன்றம் அவ்வளோ வலிமையானது, அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு சின்ன இது கூட இல்லை. இப்போ புதுசாக கட்டினாங்க, ஏற்கனவே ராமர் கோவில் சர்ச்சை இருக்குது, சரியாக கட்டலை அப்படின்னு சொல்லி அதை தொடர்ந்து இப்போ புதிய நாடாளுமன்றமே மழையில் ஒழுகுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அடிப்படையா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி R S S என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்திய தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பார்வை இருந்தது பாருங்க, ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி தத்துவம், இவைகள் எல்லாத்தையும் ட்ரேஸ்லெஸ்ஸா மாத்தணும் அப்படிங்கிறதுல அவங்க கொள்கையா இருக்காங்க. அதாவது ஒரு அதுலதான் உங்களுக்கு பல வரலாறு பார்த்தீங்கன்னா, தமிழனுடைய அறிவு, செயல்பாடு, எழுத்தெல்லாம் ப பழந்தமிழ் இலக்கியங்கள் இருந்து ஒரு ஒரு டைம்ல ட்ரேஸ் இல்லாம போயிடுச்சு, ஒரு ஒரு தொடர்ச்சி இல்லாம போயிட்டுது. அதுக்கு என்ன காரணம்னு இருக்கு. அதே மாதிரியான வேலை நாலந்தா பல்கலைக்கழகம், புத்த மதம், அதனுடைய வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுல காணாம போயிடுச்சு. சமஸ்கிருதத்துக்கு முந்திய மொழியாக, புத்தர் பேசிய மொழியாக அறியப்படுகிற பாலி மொழி என்பது இந்திய மொழி என்பது இந்தியர்களுக்கே தெரியாத நிலைமை மாறிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் பாராளுமன்றத்தை மாற்றியவர்கள் கட்டியது. இவங்க வந்து பழைய பாராளுமன்றம் பிரிட்டிஷ் ஆட்சி கட்டிட்டாங்கன்றதுனால மாத்தல, அது ஒரு ஜனநாயகத்தை, ரூல் ஆஃப் லா, மதச்சார்பின்மை, இப்படிப்பட்ட தத்துவங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்டினியூட்டியில இருப்பது கூடாது என்பதற்காகத்தான் இவங்க மாத்தியதும். அதுல வந்து இந்த நாங்க எப்பவுமே அடிமை இல்லைன்ற மாதிரி ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணி செங்கோலை கொண்டு வந்து வைக்கிறது. என்ன நடந்தது என்பதை வரலாற்று ரீதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு காலகட்டத்தில் நம்மை எக்ஸ் அடிமைப்படுத்தினார், ஒய் அடிமைப்படுத்தினார் என்பதும் வரலாறாக இருக்கதான் வேணும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா அதை மறைத்து விட்டு செங்கோல் ஆண்ட ஒரு காலத்துல நாம் இருந்தோம், அதே செங்கோலோடு ஆண்டு கொண்டு இருக்கிறோம், இடையில நாங்க அடிமையே இல்லாத மாதிரி இருந்துட்டோம் என்கிற மாதிரி செய்வதற்காக. அதுக்குதான் சட்டத்துல கூட பார்த்தீங்கன்னா உள்ளடக்கத்தை எல்லாம் அப்படியே வைத்துக்கொண்டு ஆங்கில மொழியிலேயே தயார் செய்து விட்டு தலைப்பை மட்டும் சமஸ்கிருதத்துல வைப்பது. ஸோ இதெல்லாம் ஒரு டிசைன். இந்த டிசைன்ல கட்டப்பட்டது தான் பாராளுமன்றம். ஆனா என்னன்னா அந்த டிசைனுக்குரிய தகுதியும் அதே மாதிரி இருக்கு.
தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, வாய் கொழுப்பு சீலையால் ஒழுகிறது அப்படின்னு. என்ன பண்ணா அது என்ன பண்றது, வாய் கொழுப்பு சீலையால போச்சு அப்படின்னு. அதே மாதிரி இவர்களுடைய கொழுப்பு தன்மை, இவர்களுடைய தவறான ஒரு செயல், அயோத்தியில கடவுளுக்கு கட்டின கோயிலும் ஒழுகுகிறது. இங்கு மக்களவை மக்களுக்காக கட்டிய நாடாளுமன்ற கட்டிடமும் லீக் ஆகுது. இதுதான் இவர்களுடைய நிர்வாக திறமை. இவங்களுக்கு வெக்கமே இருக்காது. இப்போ இந்த விஷயத்துக்கு ஒரு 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 ரிப்போர்ட்டை படிக்கலன்னு ஒரு தரக்குறைவான மாதிரி ஒரு ஒரு இன்சினுவேஷன் சொல்ற மாதிரி குற்றம் சாட்டிய ஒன்றிய அமைச்சர் பாராளுமன்றத்துல இந்த மழைக்கு இப்படி நடப்பதற்கு என்ன சொல்லுவார்? நாங்க வந்து டெல்லியில மழை முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு தான் பார்த்து கட்டடத்தை கட்டணும், திடீர்னு முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு ஒழுகுதுன்னு சொல்லுவாரா? இல்லை, எனக்கு தெரியல. ஸோ அதாவது இந்த இடத்துல யாரை குறை சொல்லுவாங்க? இந்த இடத்துல யாரை குறை சொல்லுவாங்க? இதுதான் இந்த அதாவது தன்னிடம் உள்ள நிர்வாக திறமை என்ன என்பதை பார்க்காமல் இன்னொருவரை குறை சொல்வதுதான் அந்த அந்த அரசியல் திறமை.
டெல்லி அரசு.
நாம் என்ன பார்க்கிறோம்னா, நீங்க ஒரு அரசியலுக்காக தான் இந்த பாராளுமன்ற கட்டிடத்தை கட்டினீர்களே தவிர, பழைய பாராளுமன்ற கட்டடம் ஒரு திரும்பவும் பாராளுமன்றம் அங்கு இயங்குவதற்கு, மக்களவை மாநிலங்களவை அங்கு இயங்குவதற்கு தடையாக இருக்கிறது, அல்லது சரியில்லை, ஒழுகுது, உடைந்து விடு, அந்த நிலைமைக்கு நீங்க கட்டலை. அப்படி கட்டியதிலும் இந்த அளவுதான் உங்களுடைய ஒழுங்கு இருக்கிறது. இந்த ஒழுங்கை வைத்துக்கொண்டு அடுத்தவரை குறை சொல்லாதீர்கள், உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். அப்படிதான் நம்ம கோரிக்கை வைக்கிறோம்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.